என்ன ஏகே பாஸ் வணக்கம், வாங்க. காலையிலே ஃபர்ஸ்ட் ஆளாக வந்துட்டீங்க. டீலாம் குடிச்சிட்டீங்களா? ஏஞ்சிட்டீங்களா? என்ன இவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சிட்டீங்க? ஹலோ, என்ன இவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சிட்டீங்களா அதுக்குள்ள? என்ன ஆச்சு? ஏன் ஏன் இவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சிங்க? ஸ்கூல் லீவு தானே பசங்களுக்கு? ஓ ஓ, என்னைக்கு வந்தீங்க? லீவ் விட்டதும் தெரியல, ஊர் பக்கம் வந்ததும் தெரியல. ம். வேலையெல்லாம் அப்போ முடிச்சிட்டீங்களா? ஓ, மண்டேவே வந்துட்டீங்களா? பாரா. ம் ம். சரி சரி. அப்ப இந்த பக்கம் கொஞ்சம் தரிசனம் கொடுங்க. வினோத்குமார் வாங்க. ஸ்டாப் பண்ணுங்க, ஒரே சவுண்டா இருக்கா? ஓகே, இனிமே தானா? சரி சரி, வேணாம், ஸ்டாப் பண்ணிட்டேன்ப்பா. டீலாம் குடிச்சிட்டிங்களா வினோத்குமார்? ஏகே பஸ் டீ குடிச்சிட்டிங்களா?
இல்லை, பால் வாங்கணும் இனிமே தானா? சரி சரி. நீங்கள்? நான் டீலாம் குடிச்சிட்டேன். இப்போ 5:30க்கு வந்து என்ன பண்ணீங்க சொல்லுங்கள். இவர் ஒருத்தர் என்ன பிளான் என்ன பிளான்? இன்னைக்கு லெமன் சாதம் உருளைக்கிழங்கு பிளான். காலையில் சேமியா உப்புமா, என்னது தேங்காய் சட்னி போதுமா? Okay bye. அதுக்குள்ளையா? ஓகே. அட போங்க, இட்லி உப்புமா அப்புறம் என்னப்பா பண்றது சொல்லுப்பா. பாலமுருகன் வாங்க, காலை வணக்கம் அக்கா. உங்க ஊர் எந்த ஊர் அக்கா? வரக்குள்ளே ஊர் பேர் கேட்டுட்டு வரீங்களா? கடலூர். ஆமா, நல்லா கேட்குங்க பேர்ட் சவுண்ட். பாலமுருகன் எங்கேருந்து பேசுறீங்க? டீலாம் குடிச்சிட்டிங்களா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வினோத்குமார் ஷிஃப்ட் முடிஞ்சிடுச்சா உங்களுக்கு? நைட் ஷிஃப்ட்னு சொன்னீங்களே, ஒர்க்கில் இருக்கிறீங்களா வீட்டில் இருக்கிறீங்களா? பாலமுருகன் ஃபேஸ் காமிச்சாதான்ப்பா தெரியும். தெரியும். அப்புறம் எப்படிப்பா நல்லா தெரியும் காமிக்கல. ஓ ஆமாம் ஆமாம், ரேஷன் கடைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். விடிஞ்சிடுச்சு வர்றதுக்குள்ள. புரியல. வீட்டுக்கு வர போறீங்களா? சரி சரி. நேரலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம்.
என்ன வினோத்குமார், தூங்கிட்டீங்களா? நைட் ஷிஃப்ட், ஷிஃப்ட்லேயே தூங்கிட்டீங்களா என்ன? அக்கா, நான் தென்காசி, நீங்கள் பேச காட்டுங்க அக்கா. ஏன் நீங்கள் தென்காசியாக இருந்தால் நான் பேச காமிக்கணுமா என்ன? பேச காமிக்கிற வாய்ப்பு இல்லை. அக்கா காலை வணக்கம். வாங்க வாங்க. ஸ்ரீராஜு டீன், இதுக்கு முன்னாடி சேனலுக்கு வந்திருக்கிறீங்களா? காலை வணக்கம் dean, how are you? Family members? ஓ, அனைவரும் நலம். அங்கே அனைவரும் நலமா சொல்லுங்க. பிரியதர்ஷினி வாங்க வாங்க. காலை வணக்கம். இங்க அனைவரும் நலம், அங்க அனைவரும் நலமான்னு சொல்லுங்க. வினோத்குமார் தூங்கிட்டீங்களா? பிரியதர்ஷினி எங்கேருந்து பேசுறீங்க? பாலமுருகன், நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க? Waiting. Okay okay. Priyadarshini நேரலையில் இருக்கிறீங்களா? ஸ்ரீராஜ் டீன், நீங்கள் இருக்கிறீங்களா?
நேரலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ப்ளீஸ். வாட்சிங்கா? ஸோ சரி சரி, சரியா படிக்கல. ஓ, சைடு பிஸ்னஸா? Super super. Okay okay. வேலை இருக்குதுன்றதால பர்மிஷன் போட்டு வந்துட்டீங்க. ஓகே ஓகே, வேலை இருந்தால் வரதானே செய்யணும். அப்போ அது ஃபுல் டைம் ஜாப், இது பார்ட் டைம் ஜாப். அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா? எவ்வளோ வருஷமாக பண்ணுறாங்க அப்பா ரியல் எஸ்டேட்டு? அந்த பிஸ்னஸ் எவ்வளோ நாளாக பண்ணுறாங்க? ஆமாம், ரியல் எஸ்டேட் நல்ல பிஸ்னஸ். ஓ ஆமாம், அப்போ ஃபுல் டைம் ஜாப்பாக மாற்றிருங்க இந்த ஜாப்பை. என்ன சொல்கிறீங்க? நீங்களும் இதே எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருங்க.
10 இயர்ஸாக செய்கிறாங்களா? சரி சரி. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். சரி சரி, ஓகே ஓகே. நேரலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கள லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். என்னோட ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்களா? ஒர்க் ஷாப் வச்சுருக்குறாங்க, டூ வீலர். ம், ஆமாம். ஓன் ஷாப்புன்னு சொல்லிட முடியாது, இடம் வந்து வாடகை. என்னது எஜமானி அம்மாவா? அட பாவிகளா! இல்லப்பா இல்லப்பா.
புரியல. சரிப்பா. பத்திரமா ஆன்லைனில் ஏதானும் போய் பார்த்துட்டு வரேன். சரி சரி. என்ன சொல்ல வரீங்க புரியல.
நேரலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கால் 7ஆக போகுது. சரி, நான் நேரலை முடிச்சுக்கிறேன். நேரலை வந்தவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வினோத் நன்றி, வணக்கம். வினோத்குமார், நான் முடிச்சுக்கிறேன். லைவ் கட் பண்ணிக்கிறேன், ஓகேவா?